அவருக்கு இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு ஆமென், தேவன் யார் மேல் பிரியமாக இருக்கிறார், எப்படிப்பட்ட காரியத்தின் மேல் பிரியமாக இருக்கிறார் என்று பார்க்கலாமா? தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள்;இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனுக்கு பிரியமான பலிகளை செய்து ஆமென் சோத்திரம், அவரை பற்றியிருங்கள், அவரை பற்றி கொண்டிருங்கள், அவரோடு இருங்கள், அவரோடு சஞ்சரியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, ஏனென்றால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் தேவனுக்கு செலுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.